நம்முடைய வீட்டில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை தீபமேற்றி வழிபடுவது என்பது வழக்கமாக இருக்குது. அப்படி வழிபடும் பூஜையில் எரியும் தீபத்தின் ஜோதியில் இறைவன் இருப்பதாக ஐதீகம். தீபம் ஏற்றும் இல்லங்களில் நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. எரியும் தீபத்தை ஒருபோதும் நாம் வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. அப்படி வாயால் ஊதி நெருப்பை அணைத்தால் அந்த வீட்டில் தரித்திரம் குடிக்கொள்ளும். வாயு பகவானுடைய சாபத்திற்கு ஆளாக நேரிடும். ஆகையால் வாயால் ஊதக்கூடாது. எரியும் ஜோதியானது இறைவனுக்கு சமமாக பார்க்கப்படுவதால் வாயை வைத்து ஊதி அணைக்கும் கூடாது. வாயிலிருந்து தெறிக்கும் எச்சில் இறைவனை அவமதிப்பதற்கு சமமாகும். இதனால் தெய்வ குற்றம் ஏற்படும். தீபத்தில் நாம் நல்லெண்ணெய் மற்றும் நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றலாம். பல எண்ணெய்களின் கலவையாக அந்த எண்ணெய் இருக்கக்கூடாது. கோவில்களில் ஏற்றப்படும் தீபத்தில் பஞ்சலோக எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றலாம். ஆனால் அது வீட்டில் செய்யக்கூடாது என சாஸ்திரம் சொல்கிறது. அவ்வாறு நாம் பஞ்சலோக எண்ணெய் கலந்த எண்ணெயை வீட்டில் ஏற்றினால் தரித்திர.